ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது தையல் மிஷினில் வந்து புதுசாக தைக்க தெரியாதவங்க நூல் மாட்டிக்கிட்டுனா அதை எப்படி வந்து கிளியர் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
பேக்கில் வச்சு
ஃபஸ்ட்டு நம்ம வந்து தையல் மிஷின் வந்து எடுத்துக்கிட்டோம்.
பேக்கில் இருந்துச்சுன்னா நூல் வச்சுன்னா கீழே மாட்டிக்கணும்.
இப்போ வந்து அதை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அந்த பிளேட்டை எடுத்துகிட்டு இந்த பாபின் கேஸை ஃபஸ்ட்டு வெளில எடுத்துடணும்.
பாபின் கேஸை கழட்டிட்டு
எடுத்துட்டு அந்த செட்டில் கே கேஸோட ஸ்க்ரூவை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு அதை ரிமூவ் பண்ணிக்கணும்.
செட்டில் கேஸ் ஓப்பன் பண்ணணும். அதில் ரெண்டு ஸ்க்ரூ டைட் பண்ணணும்.
ஸ்லோவாக பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் எல்லாருக்குமே இந்த மாதிரி நூல் மாட்டிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
இது போட்டுருங்க.
இப்போ அந்த மாதிரி அதை ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி அந்த செட்டில் கேஸோட வெளில எடுத்துட்டு இந்த மாதிரி ஃப்ரீயாக சுற்றுதா அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம சுற்றி பார்த்துட்டுக்கணும்.
எனக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லாமலாம் இல்ல. நான் பண விஷயத்துல யாரையும் நம்புறது இல்ல. கரெக்டா இருக்கு.
அதுக்கப்புறம் அந்த செட்டில் கேஸோடு வச்சு அந்த செட்டிலை தனியாக வந்து வெளில எடுத்துட்டு ஃபுல்லாக நம்ம வந்து அதில் ஏதாவது நூல் மாட்டி இருந்துச்சு அப்படின்னா க்ளீன் பண்ணிட்டு திரும்பவும் அந்த செட்டில் கேஸை அதில் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது கரெக்டாக ரோல் ஆகுதா அப்படின்னு டைட்டாக பண்ணிட்டு அதை வந்து இப்படி சுற்றி பார்க்கணும்.
இந்த பிளேட்டை பார்த்தா இந்த நூல் உள்ளே இருக்கும். அந்த நூலை ஃபஸ்ட்டு வெளியே எடுத்துட்டு போட்டு சுற்றி பார்க்கணும். சுற்றினா ஃப்ரீயாக சுற்றுது.
அது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சுற்றணும்.
சுற்றி பார்த்துட்டு
திரும்ப அதை அதை அப்படியே வந்து எப்படி நம்ம அதை ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணோமோ அதே மாதிரி திரும்ப அதை அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி அதை டைட் பண்ணிடணும்.
திரும்பி அந்த ஸ்க்ரூ ஒன்று ரெண்டு
இவங்கள பத்தி சீக்கிரட்ல அந்த பிஏக்கு தெரிஞ்சிருக்கு. அதான் மிரட்டிட்டு வந்திருக்கான். இந்த பணத்தை விட பெருசு இல்லையா?
ஓப்பன் திறக்கணும்.
உங்க லைஃப் உங்களுக்கு முக்கியம் தானே?
ஃபுல்லாக நல்லாவே டைட் பண்ணிடணும். லூஸாக இருந்துச்சு அப்படின்னா ஊசி இறங்குறப்போ சம்திங் ஏதாச்சும் வந்து செட்டிலில் போய் இடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வந்து ஆடாமல் வந்து அதை ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி டைட் பண்ணிடணும்.
சொன்னல, இன்னைக்கே கேரளா அனுப்பி
டைட் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம சமமாக வச்சு இந்த மாதிரி சுற்றி பார்க்குறப்போ அது எந்த சவுண்டும் இல்லாமல் ஸ்ட்ரக் இல்லாமல் சுற்றுதான்னு பார்க்கணும்.
இப்போ மிஷின் வந்து ஃப்ரீயாக சுற்றும். இப்போ
பார்த்துட்டு திரும்ப வந்து அதில் அந்த பிளேட்டை வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடணும்.
இந்த பிளேட்டை போட்டு
ஃபஸ்ட் நம்ம எப்படி ரிமூவ் பண்ணோமோ அதே மாதிரி தான் இது ரொம்ப ஈஸியாக தான் இதை ரிமூவ் பண்ணிடலாம்.
இப்போ பாபின்
இது வந்து பாபின் கேஸு. திரும்ப அதேமாரி பாபின் கேஸ் அதில் நம்ம நூல் சுற்றிட்டு அதில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப இந்த மாதிரி நம்ம வந்து சுற்றி பார்த்தோம் அப்படின்னா மிஷின் இந்த மாதிரி ஃப்ரீயாக சுற்றுனுச்சுன்னா கிளியர் ஆகிடும்.